அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்டேட் அப்படின்னா, O M R sheet. அதாவது நம்ம வந்து எக்ஸாமுக்கு O M R sheet வந்து எழுதுவோம் இல்லையா, அந்த ஓஎம்ஆரில் இதுக்கு முன்னால் வேறு ஒரு மெத்தடில் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மெத்தடை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நம்மளுக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த இருக்கு இல்லையா நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, நம்மளுக்கு வந்து இது ஒரு காலம், இது ஒரு காலம், இது ஒரு காலம், இந்த மூணு காலம் வந்து இருக்கும். இந்த மூணு காலத்தில் நம்ம வந்து எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கீழே வந்து நோட் பண்ணுவோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா சைட்லையும் இந்த சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏ எத்தனை இருக்குது, பி எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மொத்தமாக வந்து போடுவோம். டோட்டலாக டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு அது லாஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பதட்டத்தையே வந்து ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா ஒரு தப்பாக போட்டோம்னா போச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். இப்போ ஒரு நல்ல விஷயம், இதை வந்து அப்படியே வந்து தூக்கிட்டாங்க. ஓகேவா, இதுதான் வந்து ஃபஸ்ட் அப்டேட். அடுத்து வேறு என்னென்ன அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். சரி, ஓகேவா, வழக்கம் போல தான் நேமு, ரெஜிஸ்டர் நம்பரு, சென்ட்ரு எல்லாம் வென்யூ எல்லாமே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வினாத்தோள் தொகுப்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எழுதணும். இந்த வினாத்தோள் தொகுப்பு எண் வந்து தப்பாக போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செல்லாததாக வந்து மாற்றிடுவாங்க. ஓகே, எதெல்லாம் செல்லாதது அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஓகேவா, ஸோ இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெசண்ட்டு ஆப்ஷன்லாம் வந்து இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த டைமும் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா, ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னால் நம்ம சைன் போட்டோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்விஜிலேட்டர் வந்து செக் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்விஜிலேட்டர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை செக் பண்ணி டிக் பண்ணணும். எஸ்ஸா நோவா அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணணும். ஓகேவா, அப்படிங்கிறப்ப நம்ம வந்து சைன் பண்ணமா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும். ஓகேவா, ஸோ இது ஒரு நல்ல ஒரு அப்டேட் தான். இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து சைன் வந்து போடணும். நம்மளோட சைன் வந்து ரெண்டு இடத்துல வந்து நம்மளோட சைன் வந்து போடுற மாதிரி வந்து இருக்குது. இது ஏற்கனவே நம்மளுக்கு வந்து கொடுத்தது தான். ஓகேவா, ஸோ பின்னாலேயும் வந்து பாருங்கள், சார் ரெண்டு இடத்துல இல்லை, ஒரு இடத்துல தான். பின்னால் வந்து கண்காணிப்பாளரோட சைன். ஓகேவா, கண்காணிப்பாளரோட சைன். ஓகே, சரி, இப்போ இவங்க என்னென்ன அப்டேட் வந்து வேறு என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த இருக்குது இரநூறு வினாக்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறது, ஆமாம் இல்லைன்னா நம்ம வந்து கொடுக்குறது. அடுத்து எப்பயும் வழக்கம் போல் கொடுக்குறது தான் நம்மளோட தம்பு. சரியா, ஓகே ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு O M R வந்து எப்போ இன்வேலிடேஷன், அதாவது விடைத்தாள் எப்போ வந்து செல்லாததாக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிளாக் பாயிண்ட் பென் இருக்கு இல்லையா, அந்த பால் பாயிண்ட் பெண்ணை தவிர வேறு ஒரு பேனாவை நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களோட விடைத்தாள் செல்லாதது ஆக்கப்படும். அப்போ பிளாக் மட்டும்தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் தேவையற்ற பொருத்தமற்ற குறியீடுகள், வேறு எந்த ஒரு ஷேடுனா ஷேடு மட்டும்தான் வந்துருக்கணும், வேறு எந்த ஒரு குறியீடுகளும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு விடைத்தாள் செல்லாதாக்கிடுவாங்க. அடுத்து ஓஎம்ஆரில் பக்கம் ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பக்கம் ஒன்றுனா எது அப்படின்னா இந்த இருக்கு வந்து இந்த இருக்கு பாருங்க, இதுதான் வந்து பக்கம் ஒன்று. இந்த இடத்துல நீங்கள் சைன் போடலை அப்படின்னா உங்களோட விடைத்தாள் செல்லாதது ஆக்கிடுவாங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப மெயினான ஒன்று. அடுத்து இங்கே பாருங்கள், வினா தொகுப்பு எண். ஓகேவா? வினா தொகுப்பு எண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பூர்த்தி ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட விடைத்தாள் வந்து செல்லாதது ஆக்கிடுவாங்க. நீங்கள் அதாவது ஷேர் பண்ணுறது தப்பாக ஷேர் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக வந்து பூர்த்தி ஆகாமையும் ஒரு ஒரு நம்பர் வந்து பூர்த்தி ஆகி ஒரு நம்பர் பூர்த்தி ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா செல்லாதது வந்து ஆக்கிடுவாங்க. ஓகேவா? இப்போ இப்போ இந்த விஷயங்கள் தான் என்ன அப்படின்னா செல்லாதது ஆக்குறது. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதுலேருந்து நெகட்டிவ் மார்க் ஒரு பாயிண்ட் ஃபைவ் வந்து நெகட்டிவ் மார்க் வந்து கொடுக்குறாங்க. எதுக்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, விடைத்தாளில் எந்த வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமை ஆக்காமல், அதாவது ஒரு வட்டம் நீங்கள் வந்து காலியாக விட்டுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் என்ன ஆகும் அப்படின்னா குறையுது. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் தம்பு வந்து வைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு வந்து பாயிண்ட் ஃபைவ் வந்து குறையுது. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து விஷயம். ஸோ கரெக்டாக வந்து வினாத்தொகுப்பு எண் வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து குறிச்சிடணும். ப்ளஸ் வந்து ஷேட் வந்து பண்ணிடணும். சைன் வந்து கரெக்டாக வந்து போட்டுடணும். இந்த ரெண்டு விஷயம் பண்ணாலே உங்களுக்கு வந்து செல்லாத ஆக்காமல் விட்டுருவாங்க. அதே மாதிரி பிளாக் பாயிண்ட் பிளாக் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். வேறு ஏதாவது நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மாட்டிக்கிடுவீங்க. மாட்டிக்கிறீங்க மீன்ஸ் என்ன அப்படின்னா செல்லாதது வந்து ஆக்கிடுவாங்க. மற்றபடி பெரிய மேஜர் இஷ்யூலாம் வந்து கிடையாது. சரியா? ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு அப்டேட் தான். நம்மளுக்கு வந்து கடைசி நேரத்தில் அந்த ஏபிசிடி குறிக்கிறப்ப அஞ்சு நிமிஷத்தில் வந்து முடிக்கணுமே, பத்து நிமிஷத்தில் முடிக்கணுமே அப்படின்னு சொல்லி கஷ்டமாக வந்து இருக்கும். இந்த டைம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா TNPSC இதை வந்து சேஞ்ச் வந்து பண்ணிடுறாங்க. சரியா? இது வந்து எதுக்காக அப்படின்னா குரூப் ஒன் வருது இல்லையா, அதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வருங்காலங்களில் இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணுவாங்க. சரி, thank you.